இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது சின்ன கடையை வந்து ஓப்பன் பண்ணி நினைச்ச மாதிரி ஒரு பிஸ்னஸை வந்து ரன் பண்ண ஆரம்பித்து விட்டார் பாக்கியா. அதுக்கு பிறகு ஈஸ்வரி இந்த கடையில் இருக்க முடியாது என்று கோபியை கூட்டிட்டு கிளம்புகிறார். போகும் வழியெல்லாம் பாக்கியாவை வந்து குறை சொல்லும் விதமாக கோபியிடம் வந்து புலம்பிக் கொண்டே போகிறார். ஆனால் கோபி பாக்கியாவை நல்லா புரிந்து வைத்து அதற்கு ஏற்ற மாதிரி வந்து ஈஸ்வரியை சமாளித்து கொண்டார். அடுத்ததாக கடையில் பூஜை முடிந்தவுடன் எழில் செழியன், அமிர்தா, ஜெனி அனைவரும் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. இதற்கிடையில் இனியாவை வந்து அந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்க முடியாத அளவிற்கு நிதிஷ் மற்றது வந்து சுதாகர் பிளான் பண்ணி போக விடல. ஆனால் எழில் மற்றது இனியா சந்தித்து பேசிய பொழுது அம்மா எதற்காக சின்ன கடையை எடுத்து பிஸ்னஸ் பண்ணணும், என்ன ஆச்சு என்று கேட்கிறார். உடனே எழில் உன்னுடைய கல்யாணத்துக்காகத்தான் அம்மா ஆசையாக வளர்த்து விட்ட ஹோட்டலை தார வார்த்து கொடுத்திருக்காங்க என்ற உண்மையை வந்து சொல்லிவிடுகிறார். இதனால் அதிர்ச்சியான இனியா நேரடியாக பாக்கியாவை சந்தித்து எனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டீங்களா என்று கேட்கிறார். இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து கொடுத்ததால் தான் கல்யாணம் நடக்கும் என்று சொன்னாங்களா என கேள்வி கேட்கிறார். அதற்கு பாக்கியா வந்து அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லிய நிலையிலே இனியாவை சமாளித்து அனுப்பி விடுகிறார். அடுத்ததாக இனியா புகுந்த வீட்டில் எல்லாருடனும் வந்து சேர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுதும் சுதாகரிடம் எங்க அம்மாவிடம் இருந்து ரெண்டு ஹோட்டலையும் வந்து கட்டாயப்படுத்தி வாங்கினீங்களான்னு சொல்லி கேட்கிறார். ஆனால் வந்து சுதாகர் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை என்பதற்கேற்ப இனியாவின் வாயை அடைக்கும் விதமாக ஆமான்னு சொல்லிவிட்டு அதற்கான பணத்தையும் உங்க அம்மா என்னிடம் கேட்டு வாங்கி விட்டாங்கன்னு சொல்லி இனியாவை ஆஃப் பண்ணி விடுறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.